ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் saravanan அவர்கள் இணைந்து நடத்தும் இரண்டு நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
இப்போது நம்ம கூட இருக்கிறவங்களே ஒரு டார்ச்சர் பர்சன் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. யாரை சார் சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க, யாரோ ஒருத்தர் வச்சுக்கிங்க, அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தர்னு வச்சுக்கிங்க. ஒரு டார்ச்சர் பர்சனோட கூட தான் நம்ம சேர்ந்து வாழ வேண்டியது இருக்குது. இப்போ வேறு வழி இல்லை. இப்போ எல்லோரும் அதுக்காக விட்டுட்டு யாரும் கிளம்பவும் முடியாது, அதெல்லாம் சாத்தியம் இல்லை. நெட்டையோ குட்டையோ ஆனதாச்சு, காலம் போச்சு, போய் சேர மட்டும் தொந்தரவு இல்லாமல் போய்க்கிறதுக்கு என்ன வழியோ போகலான்னு சொல்லியிருக்கோம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு இனோவா காரில் நூற்றி நாற்பதில் பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங்கோட நூற்றி நாற்பது வேகத்துக்கு கம்மி போகக்கூடாது. பட்டன் அழுத்தினா கண்ணாடி ஏறணும். பவர் ஸ்டேரிங்னா தெரியுமில்ல, ஈஸியாக இது பண்ணுறது. அதில் வந்து அழுத்துனா அது ஃபோர்வே ட்ராக்கில் வச்சா நூற்றி நாற்பதில் வண்டி ஜில்லுன்னு போகணும், ஏசி போட்டு போகணுங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் நிதர்சன வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா செகண்ட் ஹேண்ட் மாருதி வேன் தான் வருது. அதாவது மாருதினா செகண்ட் ஹேண்டுன்னு இல்லை, ஒரு தன்மைக்கு சொல்கிறோம். ஒரு ஒப்பீடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பும் கற்பனையும் ஒன்றுவா இருக்குது, நடைமுறையில் இருக்கிறது டோட்டலாக வேற மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குதேன்னு புலம்புறதை விட இந்த வண்டியில் நம்ம என்ன பண்ணலாம், நாற்பது ஐம்பதாவது போயிட்டுருக்கலாமா போயிட்டுருக்கூடாதா? கண்ணாடியை திறந்து வச்சுருங்க. இங்கே பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோலாம் அது பார்த்தது கூட கிடையாது. ஓகேவா? இதில் என்னென்னா பல மணி நேரம் எகென்ஸ்ட் பண்ணுறதை விட இதோட உடன்பட்டு எப்படி வாழ்கிறதுங்கிற முயற்சிக்கு போகணுமா, எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கணுமா? ரைட். இப்போ அப்படி தான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்னேன்ல, பொழுதுனிக்கும் திருக்களும் சண்டை கட்டாமல் இருக்கிற ஆளை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது, அவங்களோட சேர்ந்து வாழணும், என்ன பண்ணலாம்? இருந்தால் ரொம்ப சந்தோஷம்.
அவங்களோட நேச்சர்ஸ் அப்படிதான்றது நம்ம
ம் முதல்ல அவங்க அப்படித்தாங்கிறது எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிட்டு
ஆ அதை அதையும் மீறி ரொம்ப டென்ஷனாக இருந்தது, அதெல்லாம் தாண்டி எல்லாம் தெரியுதுங்க. அதை தாண்டியும் கூட என்ன ஆகுதுங்க,
விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணணும்.
சரி, அப்பா டைவர்ஸ் நாம் வலியுறுத்தலை, அந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். நாம் வேணாம்னு தானே பார்க்குறோம், அதெல்லாம் வேணாம். இன்னும் வந்தது அதுக்கு மேலே மோசமாக இருக்கும், அதுக்கு அதே பரவாயில்ல அப்படி வச்சுக்குவோம். அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு கணவன் மனைவின்னு கூட நீங்கள் வச்சுக்கங்களேன். ரொம்ப ப்ராக்டிக்கலாகவே நம்ம யோசனை போகலாம். அதில் என்ன இருக்குது, ஒருத்தர் வந்து ஒரு டார்ச்சர் பர்சனாக இருக்கிறார், ஒரு புரியாமல் ஒரு ஒன்று ஒன்றுக்கும் குத்தம் சொல்கிற ஒரு சண்டை போடுறவராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் யாரோ ஒருத்தருக்கு வந்து மனசின் இயக்கத்தை நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யணும், இன்னொருத்தரை வந்து அவரையும் கைட் பண்ணி கூட்டிகிட்டு போக வேண்டிய பொறுப்பு அவங்களை சார்ந்தது. அப்போ தான் வந்து அந்த சுமுத்திரன் ஆகும். இதை நீங்கள் உங்களுக்குள்ளே எப்படி அவங்களை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனநிலையில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்ல மேம்பட்ட நிலையில் ஒரு லெவலில் இருக்கீங்க. அவங்க அதற்கு இல்லை, அவங்களுக்கு புரியாத ஒரு தன்மையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மனநிலை சரியாக ஹேண்டில் பண்ணாத ஒரு பாதிப்பு நிலையில் இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கூடாது? எடுத்துக்கலாமா? கிட்டத்தட்ட ஒரு மென்டல்னு எடுத்துக்கங்க. என்ன சார் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க, சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து எங்கேயாவது போயிட்டு வந்து உங்கள் மேலே என்ன பண்ணுவாங்க, எல்லாமே ஒன்றால் வீணாக போச்சு, நாசமாக போச்சு, அப்படியாச்சு இப்படியாச்சு அதாச்சு இதாச்சுன்னு அவர் பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு பேச்சுக்கு யாருன்னு இல்லை, ஒன்று மகளிராக இருந்தாலும் சரி, இல்லை ஜென்ஸாக இருந்தாலும் யாராக கூட இருக்கலாம், அது யாருன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்களுடைய பகுதி இதெல்லாம் எங்கே வந்து இங்கே சுமத்துவாங்க, இன்னொருத்தர் மேலே சுமத்துவாங்க. இப்போ அவங்க அதுக்கு அதை அப்படியே என்ன பண்ணுவாங்க, இதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, பதிலுக்கு கவுண்டர் அப்படியே திருப்பி என்ன பண்ணுவாங்க, நீ அப்போ இருந்தே அப்படித்தான், நீ இப்போ இருந்தே கடைசியாக என்ன ஆகணும், சண்டை முட்டி மிச்சமாக தான் போகும். இப்படி தான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாம் புரிஞ்சுக்கிட்டோம், நாம் இப்போ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ கொஸ்டின். இப்போ புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் வராரு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இல்லை அந்த அம்மா வருது, ரெண்டு பேரும் எப்படியோ ஒன்று வச்சிங்க சொன்னேன் சார், எல்லாம் ஆம்பளைங்களே குத்தம் சொல்லாதீங்க சார்னு சொல்ல வேணாம். ஒரு பொதுவான பேச்சுக்கு நாம் வந்து எல்லாமே ரெண்டு பேருமே பொதுங்கிற அடிப்படையில் தான் பேசுகிறோம், சரியா? அப்போ வந்து ஒரு இது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறோம். அவர் எங்கேயோ போயிட்டு வந்து லபோது போல இதுவன்னு கத்துறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு மெச்சூரிட்டியாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு அம்மாவாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா என்ன பண்ணணும்,
சத்தமெல்லாம் போடாம ஞான முகாமுக்கு வான்னு
அது வந்தால் உங்களை உங்களை சாமர்த்தியம் இருந்தால் அது சிறப்பு, ரைட்டா? அது நடத்த முடிஞ்சால் சந்தோஷம். அங்கே தான் கேட்குற லெவல்லையே இருக்குது, அங்கே எங்கே போய் ஞானம் போகிறோம் அப்படி இருக்குன்னு வச்சுங்க. நாம் என்ன பண்ணலாம், என்னம்மா
பாலாஜி மாதிரி நினைச்சுன்னு விட்டுணும். பாலாஜி மாதிரி
சூப்பர், அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி என்ன கேட்டிங்கன்னா, ஃப்ரீடம் கொடுத்துட்டு மதியானம் சாப்பாடு ரெடியாக இருக்குது, என்ன வேணுமோ அதெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் ரெடியாக இருக்குது, சாப்பிட்டு நீங்கள் ஸ்டார்ட் மியூசிக்னு அதுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துரும். ஆ பேசட்டும், ஃப்ரீடம் கொடுத்துருங்க, பேசட்டும்னு சொல்லி சொல்லிடுங்க, அவ்வளோதான். நாம் வந்து அவங்களுக்கு திரும்ப ஈக்குவலாக கவுண்ட்ரு தரணுமா, தர தேவையில்லையா, அவ்வளோதாங்க புரிதல். கவுண்ட்ரு எதிர்த்து கவுண்ட்ரு கொடுத்து கொடுத்து தான் நம்ம என்ன ஆயிட்டோம், வீணாக போய் நம்ம எனர்ஜி போகிறோம், வீணாக போச்சு.
சார், அவங்க செயல் இவங்கள பாதிச்சா, அவங்களுடைய செயல் மனசளவுல இல்ல, உடல் அளவுல கூட ஒரு தாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் இதெல்லாம் கேட்கறேன்.
இதில் உட உடல் அளவில் தாக்குறாருன்னா நீங்கள் அதுக்கு வேறு ஏதாவது நீங்களும் ஒரு தடுப்பணை எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். நாம் அதுக்கு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா நாம் வந்து சைக்கலாஜிக்கலாக தான் சொல்கிறோம், ஃபிசிக்கலாகவே டேமேஜ் ஆகுதுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நீங்கள் தான் ஏதாவது அம்பு சேவை எதாவது கையில் வச்சுக்கிட்டு தயார் பண்ணிக்கணும். அது நீங்கள் உங்களை அதாவது அப்பயே வந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை அதை செஞ்சுக்கிங்க, அவ்வளோதான். அப்போ வந்து அப்போ வந்து எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, நாம் வந்து இவ்வளோ காலம் வாழ்ந்தாச்சு, இனிமேல்ட்டு இதை விட விட இதே போகிறது எப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் நமக்கு கோபம் வருதுன்னா நம்மளுடைய மனநிலை ஈக்குவல் நிலையிலே வச்சு அவங்கள நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்குறோம். நான் அப்படி இருக்கிறேன் இல்லை, நீ அப்படி இருக்க வேண்டாமான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம அந்த சண்டைக்கெல்லாம் மெயின் ரீசன் என்னங்க, நான் நூறு பெர்சன்ட்டு நீ நூறு பர்சன்ட் இருக்க வேணாமான்னு சொல்லி சண்டை போடுறோம். இது நூறாகுது, அது என்ன ஆகுது, சைபராகுது, அஞ்சு பத்தாக இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன். இப் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நூறில் இருந்துக்கிட்டு அஞ்சு நீ நூறுக்கு வா வா வான்னு இது பண்ணாலும் இது என்ன ஆகாது. அதான் நமக்குள்ளேயே மாற்ற முடியாது, நாங்கள் உள்ளே போய் எங்கே போய் பெயிண்ட் அடிக்கிறது மாற்றுறது அதெல்லாம் ஒன்றும் கதை ஆகாது. இப்போ புரிஞ்சுக்கிட்டோம்னா அது கொஞ்சம் அது அப்படி தான் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். அது சரி பண்ணுறதுக்கான வேலை நமக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் எவ்வளோ டென்ஷன் ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அவருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பீங்க. அவர் சொல்கிறதுக்கான வார்த்தைகளோ காயப்படுத்துகிற வார்த்தைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, பண்ண மாட்டீங்க, மு பொருள்படுத்திக்க மாட்டீங்க, முக்கியத்துவம் தர மாட்டீங்க.
எதிர்பார்க்க கூடாது.
என்னம்மா
எதிர்பார்க்க கூடாது எதையுமே.
அதுதான் நடக்காத. நம்ம தான் இனோவா காரு செகண்ட் ஹேண்ட் மாறி தான் கதை. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எதிர்பார்ப்பெல்லாம் காலி ஆயிடுச்சு. இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணி நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறதுங்கிறது தான் நம்ம இப்போ சொல்லித்தர லெசன். புரியுதுங்களா? அப்போ என்னன்னா, இதுலேருந்து நாம் என்ன பண்ணிக்கிறோம், எனக்குள் வருகிற எண்ணங்களையும் உணர்வுகளையுமே என்னால் என்ன பண்ண முடியாதுங்க, ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொண்டதின் விளைவாக மற்றவருக்கு நாம் என்ன பண்ணுறோம், சுதந்திரம் கொடுத்துட்றீங்க. இருந்தாலும் அவங்கள உங்களுக்கு சௌரியமாக நீங்கள் எப்படி பார்த்துக்கணுமோ அது கொஞ்சம் அப்படிதான்பா அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. இன்னும் நீங்கள் ரிலேஷனில் அங்கே இங்கெல்லாம் பல பேர் இதே வேலையாக இருப்பாங்க தெரியுமில்ல. சொந்தத்தெல்லாம் எப்படியாச்சும் இவன் வாய்க்குள்ளே கொக்கியை போட்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அங்கெல்லாம் என்ன பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு you start மியூசிக்னு சிரிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிடணுங்க, வெளியே வந்துடணும். இங்கெல்லாம் வந்து இந்த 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 திட்டம் போட்டு மாத்திர வேலையெல்லாம் இனிமேல்ட்டு போதும். என்ன நான் பார்த்துக்கிட்டா போதும். நான் வந்திருக்கிறது என் மகிழ்ச்சிக்காகவும் மன நிறைவுக்காகவுமோ தவிர இன்னொருத்தரை சரி பண்ணுற டியூட்டிலாம் எனக்கு இந்த உலகத்தை மாற்றுறேன், ஊரை மாற்றுறேன் அப்படிலாம் சிலர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் saravanan அவர்கள் இணைந்து நடத்தும் இரண்டு நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.